Hello friends, Mahalaya Paksham Day 10க்கு என்ன தளிகை பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். எப்பயும் போல் அடுப்பில் பருப்பு வச்சுன்ட்டேன் குழம்புக்கு. நான் எப்பயும் சொல்கிறது தான், நீங்கள் எடுத்துக்கிற அளவில் வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கிறீங்கன்னா அதில் முக்கால் டம்ளர் துவரம் பருப்பு, ஒரு கால் டம்ளர் வந்து பைத்தம்பருப்பு எடுத்துகிட்டு கொஞ்சமாக மஞ்சப்பொடி, எண்ணெய் சேர்த்து நம்ம தனியாக வேக வச்சுட்டோம்னா குழம்பு திக்காக வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அளவில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பருப்பு குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வாசனைக்கு வெந்தயம், அதுக்கு அப்புறமா குடமிளகா மட்டும் போட்டு வதக்கிட்டு புளி ஜலம் சேர்த்து உப்பு மிளகா பொடி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுன்ட்டேன். பொடி வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம வந்து பருப்பு சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும். இன்னொரு பக்கம் சாத்து மதுக்கும் ரெடி பண்ணிட்டேன். ரெண்டுத்துலேயும் பருப்பு சேர்த்துட்டு சாத்து மதுக்கு திருமாறி கொட்டினா குழம்பு சாத்து மது ரெண்டுமே ரெடி ஆகிடும். நல்லா குழம்பு கொதிச்சுட்டு ரெண்டுத்துலேயும் பருப்பு சேர்த்துட்டேன். குழம்பு சாத்துமது ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி குடமிளகா வந்து தனியாக குழம்புல பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கல்யாண வீட்டிலலாம் போடுற மாதிரி பருப்பு குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பீன்ஸ் கருமது தான் நான் பண்ண போகிறேன். பீன்ஸ் கருமது வந்து பொடி அரைச்சி வச்சிருந்தேன் ஏற்கனவே, தனியா, கடலப்பருப்பு, காஞ்ச மிளகா, அந்த பொடி சேர்த்து தான் நான் இன்றைக்கி கருமது பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் குத்திட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, 2 காஞ்ச மிளகா திருமாறின்ட்டேன். கொஞ்சம் பெருங்காயம் திருமாறிட்டு வேக வச்சிருந்த பீன்ஸை போட்டு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு அந்த பொடியும் தேங்காவும் போட்டு கலந்து விட்டுட்டு சிம்மில் ஒரு 5 மினிட்ஸ் வந்து வச்சோம்னா சூப்பரான பீன்ஸ் கருமது ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ஏற்கனவே வந்து தக்காளி கொஸ்து டின்னர் ரெசிபியில் வந்து நான் இந்த பொடி எப்படி அரைக்கணும்னு சொல்லியிருக்கேன். இது எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி Mahalaya Paksham Day 10க்கு என்ன தளிகை பண்ணியிருக்கேன் அப்படின்னா, லஞ்சுக்கு சுட சுட சாதம், அதுக்கப்புறம் குடமிளகா போட்ட பருப்பு குழம்பு, அதுக்கப்புறம் பருப்பு சாத்துமது, தொட்டுக்கிறதுக்கு பீன்ஸ் பொடி போட்டு தேங்காய் போட்டு கரமது. இதுதான் இன்றைக்கி எங்களுடைய லஞ்ச் மெனு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.